இவ்வளோ அழகான கோரல்ஸ், ஃபிஷ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணுன்னும் போது எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்க. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க, செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ், த்ரில்லிங்காகவும் இருந்தது. ஏன்னா நம்மளே உள்ளே போய் கடலுக்குள்ளே போய் அடியில் இருக்கிற இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. உண்மையில் இதுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுப்போங்க. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும், த்ரில்லிங்காகவும் இருக்கும். அதாவது உள்ளே எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகிறோம். அந்த வெளியே வர வரைக்கும் கொஞ்சம் பயம் இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே சந்தோஷந்தாங்க. அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஃபிஷ், கோரல்ஸ், ஆக்டோபஸ் இதெல்லாம் நேருக்கு நேராக அப்படி பார்க்கும்போது ரொம்ப வந்து பயமாகவும் இருந்தது. நம்மளை ஏதாவது தீண்டுமோ அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. அப்புறம் வந்து நம்ம மூச்சு விடணுமே அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டு, இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சு தாங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்கூபா டைவ் போங்க. கண்டிப்பாக வந்து அந்தமான் போனீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்கூபா டைவ் போயே வாங்க. அது இல்லாமல் இவங்க இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கள தான் வந்து இந்த ஸ்கூபா டைவுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் 50 வயசுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க ஒரு முறை. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நேற்று ராச ஐலாண்டை பற்றி பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹேவ்லாக் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஹேவ்லாக்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு, ஸ்கூபா டைவ், அப்புறம் இங்கே இருக்கிற ஆக்டிவிட்டீஸ், இந்த வீடியோவில் நான் காட்ட போகிற ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து எல்லா பீச்லேயுமே இருக்குது. ஆனால் நாங்கள் செலக்ட் பண்ண இடம் வந்து ஹேவ்லாக்கு. அதனால் இன்றைக்கி வந்து போர்ட் பிளேயர்லேருந்து மக்ரோஸ் அப்படின்ற ஃபெரியை பிடிச்சிட்டு வந்து நாங்கள் ஹேவ்லாக் வந்துட்டோங்க. இதுதான் நீங்கள் பார்க்குற ஃபெரி. இதில் வந்து புக் பண்ணிடணும். அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா புக் my boat அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் புக் பண்ணிடலாம். அதில் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம எங்கே வேணாலும் போகலாங்க. எந்தெந்த இடத்துக்கு போகிறோமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். நாங்கள் இப்போ வந்து போர்ட் பிளேயர்லேருந்து ஹேவ்லாக் வந்திருக்கோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா முதல்ல வந்து நாங்கள் போனது ஸ்கூபா டைவ் தாங்க. ஸ்கூபா டைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரூமுக்கு போகலாம். ஏன்னா நாங்கள் ஏர்லி மார்னிங்கே வந்து 6 மணிக்கெலாம் வந்து வெளியே வந்துட்டோம். அதனால் இங்கே வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆச்சு போர்ட் பிளேயர்லேருந்து மக்ரோஸ் வர்றதுக்கு. அப்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏர்லி மார்னிங் ரெடியாகி வந்ததுனால நேராக ஸ்கூபா போயிட்டோம். ஸ்கூபா டைவ் முடிச்சுட்டு ரூம் போகலாம் அப்படின்றதுனால அங்கே போனோங்க. இப்போ பாருங்கள், இதுதான் வந்து ஸ்கூபா டைவ் பண்ண இடம். இங்கே வந்து இந்த கடல் நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஷிப்லாம் இருக்கிற இடம்லாம் அது இல்லை, அது ஒரு ஓரமாக கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நடுக்கடலில் கூப்பிட்டுட்டு போய் நம்மளுக்கு வந்து ஸ்கூபா டைவ் பண்ண வைக்கிறாங்க. செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி வந்து சிலிண்டர்லாம் கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பிடிச்சி தள்ளிடுறாங்க. பயந்துட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மேலே எழுந்திரிச்சு வந்துடுறோம். அதுக்கப்புறம் உள்ளே போனோம். உள்ளே போனோன்னா அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபியர்லாம் போயிடுது. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் இதாக தான் இருந்தது. நாங்கள் வந்து 45 மினிட்ஸ் செலக்ட் பண்ணியிருந்தோம். இதுக்கு ஸ்கூபா டைவ் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் எவ்வளோ நேரம் செலக்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ நேரம் வந்து போகலாம்.
இது அதுக்கேற்ற மாதிரி தான் ரேட் இருக்கும். இதுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, எங்கள் ஸ்கூபா டைவ் ரேட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 5000 ஒரு ஆளுக்கு ஆச்சுங்க. இது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் வந்து பயப்படுறவங்க வந்து ஸ்நாக்லிங்கும் பண்ணலாம். அந்த ஸ்நாக்லிங்கில் வந்து இந்த மாதிரி காட்டுவாங்க. ஆனால் வந்து வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 9 மீட்டர்ஸ் I think அந்த ரேஞ்சுக்கு உள்ள கடலுக்குள்ளே கூட்டு போவாங்க. அதே ஸ்நாக்லிங்குன்னும் போது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே மேலேயே கடலுக்கு மட்டத்தில் கொஞ்சம் மேலேயே வந்து ஸ்நாக்லிங் பண்ண வைக்கிறாங்க. அதுக்கு ஆகிற செலவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா 3000 ஒரு ஆளுக்கு. அது வந்து நம்மளுக்கு ரொம்ப பயப்படுறோம் அப்படின்னு சொன்னால் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 50 ஏஜுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஸ்கூபா டைவ் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னாக்கா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருந்ததுங்க. அது உள்ளே போயிட்டு நம்மளும் வந்து கடலுக்குள்ளே நடக்கிறோம், நீந்துறோம், மீனுங்களோட இருக்கிறோம். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே அப்பா. மீன் மட்டும் இல்லைங்க, அங்கே ஆக்டோபஸ் இருக்குது, எல்லாமே இருந்தது. அதனால் கொஞ்சம் பயம்தான், ஏதாவது நம்மளை தீண்டுமோ, அது ஏதாவது பண்ணுமோ அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து ஸ்நாக்லிங். இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் கடல் மட்டத்தில் மேலேயே வந்து நம்ம எப்படி நீந்துற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதுலேருந்து கீழே இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அங்கேயே வந்து கோரல்ஸ் பார்க்கலாம், ஃபிஷ் பார்க்கலாம், எல்லாமே வந்து அது மேலே இருந்தும் பார்த்துட்டுங்களாங்க. அந்த மாதிரி பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஸ்நாக்லிங். இதுவும் ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருக்கும். ஏன்னா எப்படி இருந்தாலும் கொஞ்சம் தூரமாவது நம்ம கடலுக்கு அடியில் போகிறோம் இல்லையா, அதனால. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த போர்டில் எங்கெங்கே போகிறதுக்கு எவ்வளோ எவ்வளோ ரேட்டு டாக்ஸிக்கு அப்படின்றத நாங்கள் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் ஸ்நாக்லிங், ஸ்கூபா டைவிங்லாம் பண்ணிவிட்டு ஹோட்டலுக்கு வந்துட்டோங்க. இது கவர்மெண்ட்டினுடைய அந்தமானுடைய டால்ஃபின் ஹோட்டல். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்ட் வந்து ரீசனபிளாக இருந்ததுங்க. எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த ரூமில் 2800 ரூபா ஒரு நாளைக்குங்க. இதுதான் நீங்கள் பார்க்குற ரூமு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ரூம் தான், பாத்ரூம் ஒன்று. நாங்கள் 2 ரூம் செலக்ட் பண்ணியிருந்தோம். 2 வீடாகவே இருக்குது. மேல் பார்ட்டில் மட்டும் அதை பில்லர் வச்சுட்டு மேலே மட்டும் கட்டியிருக்காங்க. அது ஒரு ரூம் ஒரு பாத்ரூம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி காஃபி போடுறதுக்குங்க மில்க் பவுடர் 2 பேக் போட்டு அதில் காஃபி தூள், சர்க்கரை எல்லாமே ரெடியாக இருந்தது. அங்கேயே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஹீட் பண்ணுறதுக்கும் வச்சுருந்தாங்க தண்ணி. அதையும் நாங்கள் யூஸ் பண்ணி தண்ணி கொதிக்க வச்சு காஃபி போட்டாச்சு. பாருங்கள், நீங்கள் பார்க்குறது தான் ஈஸியாக இருந்தது. அதுக்கு ஆனால் இதெல்லாம் கொடுத்தாங்க. காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெசார்ட் உங்களுக்கு சுற்றி பார்க்கலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசார்ட் நாங்கள் போனப்போ அப்படின்னு சொன்னால் இதுதான். நல்லா சுற்றி நல்லா இருந்தது. அப்புறம் பீச் வியூ இருந்தது, அதையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ நாம் போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா காலபத்தர் பீச் தாங்க. இங்கேருந்து நாங்கள் பைக்கு ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். அந்த டால்ஃபின் இருக்கு இல்லையா, அந்த ரெசார்ட் பக்கத்துலேயே வந்து பைக் ரெண்ட்டுக்கு இருந்தது.
ஒரு நாளைக்கு வந்து 500. அப்புறம் பெட்ரோல் நம்மவே போட்டுக்கணும். இப்போ பெட்ரோல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்தியாவில் இருக்கிறது, அதாவது 100 ரூபாய் அங்கே தமிழ்நாட்டில் இல்லையா, அங்கே வந்து 87 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. நாங்கள் பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு இங்கே போயிட்டோங்க. இங்கே பார்த்துட்டு செம்மையாக இருந்தது. காலப்பத்தரில் அந்த பீச் வியூலாம் பார்த்துட்டு ஃபோட்டோகிராஃப்லாம் எடுத்துகிட்டு அங்கே வந்து ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது, அதையும் சாப்பிட்டு இப்போ நம்ம பார்க்குறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ராதாநகர் பீச்சுக்கு வந்தோங்க. அந்த ரெண்டு பீச்சையும் வந்து நாங்கள் பைக்லேயே போயிடலாம் அப்படின்றதுனால எடுத்துகிட்டு போயிட்டோம். அந்த ராதாநகர் பீச்சும் பார்த்துட்டு அங்கே குளிக்கிறதுக்கெலாம் நல்லா வசதியாக இருந்தது. அதை முடிச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலையில் ஹேவ்லாக்லேயே தான் தங்கியிருந்தோம் இல்லையா, இங்கே வந்தோங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தாக்கா கயாக்கிங் போகிறதுக்காக வந்து காலையிலே ஏர்லி மார்னிங் அதே மாதிரி கிளம்பி வந்துட்டோம். நல்ல வேளை வந்து நாங்கள் ஏர்லி மார்னிங்கே செலக்ட் பண்ணது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா மேக்ஸிமம் வந்து ஏர்லி மார்னிங் கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு வாட்டர் ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது, ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா நாங்கள் போனது ஜூன் மாதம் அப்படின்றதுனால கிளைமேட் சேஞ்ச் இருக்குது அப்படின்றத சொன்னாங்க. இப்போ நம்ம பார்க்குறதாங்க கயாக்கிங். இதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு போட்டு தாங்க, 2 பேர் கொஞ்சம் இப்படியே அசைஞ்சா கூட கவுந்துருமோ அப்படின்ற பயத்திலே இருந்தேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா வந்து சென்ட்ராக உட்காந்து அந்த பேலன்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செய்யணும் அப்படின்னும் போது ஸ்டார்டிங்கில் ரொம்ப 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 பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க இந்த போட்டிங் பண்ணுறதுக்கு. அவ்வளோ இதாக வந்து இருந்தது. இதுவும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது கிட்ட வர வர ஆழம் இல்லை, அதாவது நம்ம ஓரெல்லாம் வந்து ஆழமே இல்லை. ஆனால் அந்த இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு ஷேக் ஆகும்போதே பயமாக இருந்தது. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கோரல்ஸ் கீழே நல்லாவே தெரிஞ்சதுங்க. நல்லா கிளியரான ஸ்கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கீழே இருக்கிற கோரல்ஸ், ஃபிஷ்ஷு, நம்ம ஸ்கூபா டைவில் என்னென்ன பார்த்தோமோ அதெல்லாம் கூட பார்க்க முடியும். நீங்கள் வந்து கரை ஓரமாக வரப்போது பாருங்கள், கண்டிப்பாக வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் மற்ற டீட்டெயிலாம் வந்து நான் மற்றொரு வீடியோவில் சொல்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்கூபாவும் கயாக்கிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் experienceinandaman.com அப்படின்ற வெப்சைட்டில் தான் நாங்கள் புக் பண்ணோம். போய் பார்த்து புக் பண்ணிக்கோங்க.